எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். என்ன செய்து கொள்ளுகிறேன்? வேண்டிக் கொள்ளுகிறேன், ஜெபித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். எதற்காக வேண்டிக் கொள்ளுகிறேன்? எதற்காக ஜெபித்துக் கொள்ளுகிறேன்? அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை, பிரகாசமுள்ள ஆவியின் கண்களை, பிரகாசமுள்ள அந்த உள்ளான கண்களை அவர் உங்களுக்கு தர வேண்டும் என்று நான் என்ன செய்து கொள்ளுகிறேன்? வேண்டிக் கொள்ளுகிறேன். எபேசிய சபைக்கு இது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். எபேசிய சபை மக்களுக்கு எல் ஏராளம் தேவைகள் இருந்தது. ஒருத்தருக்கு குழந்தை தேவைப்பட்டிருக்குது, ஒருத்தருக்கு பணம் தேவைப்பட்டிருக்கிறது, ஒருத்தருக்கு வந்து பாருங்க சொந்த வீடு தேவைப்பட்டிருக்குது, இன்னும் பலவிதமான காரியங்கள் தேவைப்பட்டிருக்கிறது. அதுக்காக அவர் ஜெபிக்கல, அதுக்காக ஜெபிக்க கூடாது என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. இவர் குறிப்பாய் ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறார். இதுக்காக ஜெபிச்சிட்டா கர்த்தர் இதை உங்களுக்கு செய்வாரு, இது உனக்கு வந்துருச்சுன்னா எல்லா ஆசீர்வாதங்களும் என்ன செஞ்சிடும், வந்துடும். அதுக்காக ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை, அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள ஆவியின் கண்களை தர வேண்டும் என்று என்ன செய்கிறேன்? வேண்டிக் கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவை அவர் எழுப்பின பொழுது அங்கே என்ன நடந்தது? கல்வாரி சிலுவையில் என்ன நடந்தது? உயிர்த்தெழுதலில் என்ன நடந்தது? அவருடைய மகிமை ஐஸ்வர்யம் என்ன என்பதை குறித்தெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை, என்ன கண்ணு? இந்த கண்ணு நல்லா தெரியுது. எந்த கண்ணு? சரீர கண்ணு நல்லா தெரியுது. ஆனா உள்ள இருக்கிற ஆவியின் கண் அநேகருக்கு என்ன செய்யுது? மங்களா இருக்குது, தெளிவில்லை. தெளிவில்லாதனால தேவனை குறித்து அறிந்து கொள்ள முடியல. தேவனை குறித்து அறிந்து கொள்ள முடியாதனால வாழ்க்கை வனாந்தரமா இருக்குது. அங்க ஒண்ணுல தொடச்சு கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆகவே ஒரு கிறிஸ்தவ விசுவாசி எதற்காக ஜெபிக்கிறார்களோ ஜெபிக்கலையோ, குறிப்பா இதற்காக டெய்லியும் ஒரு நாளைக்கு பத்து முறை கூட ஜெபிக்கலாம், ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை கூட ஜெபிக்கலாம். எதுக்காக? கர்த்தாவே, உம்மை இன்னார் என்று நான் அறிந்து கொள்ளும்படி எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தாரும். உம்மை அறிந்து கொள்ளும்படி, உம்முடைய கல்வாரி அறிந்து கொள்ளும்படி, நீர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தை அறிந்து கொள்ளும்படி, நீர் கல்வாரி சிலுவையிலே பட்ட பாடுகளை நான் அறிந்து கொள்ளும்படி, உயிர்த்தெழுதலிலே அங்கே என்ன நடந்து முடிந்தது என்பதை நான் அறிந்து கொள்ளும்படி என் கண்களை பிரகாசமாக்கும், என் கண்களை பிரகாசமாக்கும், என் கண்களை பிரகாசமாக்கும் என்று தொடர்ந்து நீங்கள் ஜெபித்திருந்து சொன்னால், நான் சொல்றேன் நான் சொல்றேன் இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள உங்க வாழ்க்கை டோட்டலா மாறிடும்.
டெய்லி ஜெபம் பண்ணுங்க, டெய்லி ஜெபம் பண்ணுங்க. இது வந்து ஒரு நாளைக்கு ஜெபம் பண்றது, பத்து நாள் கழிச்சு மறந்துட்டு அப்புறம் ஒரு நாளைக்கு அன்னைக்கு பாசு சொன்னாரு ஜெபம் பண்ணி பாப்பன்னு ஜெபம் பண்றதெல்லாம் நடக்காது, ஒன்றும் நடக்காது. டெய்லியும் விடிஞ்சா அடைஞ்சா அந்த ஒரு ஜெபத்தை செய்யுங்க, இந்த ஒரு ஜெபத்தை செய்யுங்க, விடாதீங்க. டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே கர்த்தாவே உம்மை இன்னார் என்று நான் அறிந்து கொள்ளும்படி என் கண்களை பிரகாசமாக்கும். மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு நேரம் கர்த்தாவே உம்மை இன்னார் என்று அறிந்து கொள்ளும்படி பிரகாசம் உள்ள மனக்கண்களை எனக்கு தாரும். நைட்டில் சாப்பிடும்போது ஒரு முறை, அதுக்கு இடையில எத்தனை முறை நான் வருதோ, கர்த்தாவே உம்மை இன்னார் என்று அறிந்து கொள்ளும்படி, உம்மை இன்னார் என்று நான் அறிந்து கொள்ளும்படி பிரகாசம் உள்ள மனக்கண்களை, பிரகாசம் உள்ள ஆவியின் கண்களை எனக்கு தாரும். நான் சொல்றேன், வாழ்க்கை டோட்டலா மாற ஆரம்பிக்கும். வனாந்தரங்கள் மாற ஆரம்பிக்கும், தரித்திரங்கள் மாற ஆரம்பிக்கும், ஏழ்மைகள் மாற ஆரம்பிக்கும், அந்த வியாதிகள் மறைய ஆரம்பிக்கும், அந்த பலவீனங்கள் மறைய ஆரம்பிக்கும், குடும்பம் தலை துவங்க ஆரம்பிக்கும். தேவனை அறிகிற அறிவை நீங்கள் அடையும் பொழுது. ஆமென். கணத்தேங்கிற அந்த பிரசங்கரை குறித்து பாருங்க, புஸ்தகத்தில் வாசிச்சுட்டு இருந்தேன் பாருங்க. அவரு அந்த காலத்துல பாருங்க, அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னதாக அவர் ஒரு சர்ச்சில் பாஸ்டரா இருந்தாராம் பாருங்க. ரொம்ப கஷ்டத்துல இருந்தாராம், ரொம்ப வறுமையில் இருந்தாராம் பாருங்க. அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையனும் ஒரு பொம்பளை பிள்ளையும். பிள்ளைகளுக்கு பால் வாங்குறது கூட காசு இருக்காதான் பாருங்க. அப்படியே ஈர துணியை த வயிற்றுல போட்டுட்டு தான் புருஷன் பொண்டாட்டி படுத்துருப்பாங்களாம் பாருங்க. ஒன்று ஒன்றும் இருக்காதான் பாருங்க. ஒன்றும் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாதான் பாருங்க. சபையில் இருக்கிற மக்களும் பார்த்தீங்கன்னா அது என்னைக்காவது வருவாங்களா வராமல் போவாங்களா எப்படி இருக்குமா பாருங்க. சர்ச்சுக்கு பின்னால் ஒரு சின்ன ரூம் கொடுத்துருந்தாங்களாம், அதில் அவர் தங்கியிருந்தாராம் பாருங்க. அந்த காலத்தில் அந்த பழைய காலத்து விளக்கு இருக்குது பாருங்க, ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தா எரியும், கயிறை விட்டான்னு செஞ்சிடும். ஆமாம், அந்த காலம். இன்னைக்கு இருக்கிற இந்த ஒயிட் கலர் பல்பெல்லாம் இல்லை, அந்த காலத்தில் மஞ்சள் கலரில் எரியும். அது அந்த குறிப்பிட்ட டைமத்தில் எரிக்கணும். அந்த மாதிரி காலங்கள் பாருங்க பாருங்க அப்படியே என்னடா செய்யுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேதனையோட இருந்தாராம் பாருங்க. அப்போ கர்த்தர் பாருங்க இந்த வசனத்தெல்லாம் கற்றுக் கொடுத்தாராம். மகனே, என்னை அறிந்து கொள்வதற்காக நீ என்ன செய்ய, நேரத்தை செலவிடு, என்னை அறிந்து கொள்வதற்காக நீ பிரயாசம் எடு, உன் வாழ்க்கையை நான் என்ன செய்வேன், மாற்றுவேன் என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்தாராம் பாருங்க. எனவே வீ சர்ச்சும் வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஒரே காம்பவுண்டுக்குள்ள இருக்குது. பின்னால வீடு, முன்னால சர்ச்சு. அதனால பாருங்க, இந்த எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இதை திருப்பி அந்த அந்த பிரசங்க பீடத்திலே வச்சுட்டாராம் பாருங்க. பிரசங்க பீடத்திலே வச்சுட்டாராம். அந்த சிவப்பு கலர் கயிறை தூக்கி உள்ள வச்சுட்டாராம் பாருங்க. அவர் பக்கத்துல பின்னால வீட்டில் இருப்பாராம் பாருங்க. சர்ச்சுக்குள்ள எப்பெல்லாம் உள்ள நுழையிறாரோ அப்ப நுழையும் போதெல்லாம் ஒரு முறை வந்து அந்த இடத்துல ஃபுல் பீட்டில் ஏறி நின்று, பிரசங்க பீடத்தில் ஏறி நின்று இதை ஒரு முறை சொல்லுவாராம். அவர் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை தர வேண்டும் என்று வேண்டுகிறேன். கர்த்தாவே உம்மை இன்னார் என்று நான் அறிந்து கொள்ளும்படி பிரகாசம் உள்ள மனக்கண்களை எனக்கு தாருன்னு சொல்லி சொல்லிடுவாராம் பாருங்க. பைபிள் திறந்தே இருக்குமா. திருப்பி வீட்டுக்குள்ள போய் அங்கே போய் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாராம் பாருங்க. மறுபடியும் வருவாராம் பாருங்க. எப்பப்பெல்லாம் சர்ச்சுக்குள்ள நுழையிறாரோ வரப்பெல்லாம் இந்த வசனத்தை பார்ப்பாரா பாருங்க. பார்த்து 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 டெய்லியும் சொல்லுவாராம் பாருங்க. அவர் சொல்லுகிறார், ஆறு மாசத்தினுடைய முடிவுல என் வாழ்க்கை டோட்டலா மாறிடுச்சு. எங்கிருந்து எனக்கு பணங்கள் வர ஆரம்பித்தது, எனக்கு எங்கிருந்து ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பித்தது எனக்கே தெரியல. டோட்டலா வாழ்க்கை மாறிடுச்சு. சபையில இருக்கிற மக்களெல்லாம் மாறிட்டாங்க.
சபையில இருக்கிற மக்களெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க? மாறிட்டாங்க. எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்க்கை தராதர உயர ஆரம்பித்தது என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் எதை வாஞ்சிக்கிறீங்களோ வாஞ்சிக்கலையோ, தேவனை அறிகிற அறிவை என்ன செய்யணும்? வாஞ்சிக்கணும், அதை விரும்பணும், அதுக்கு பிரயாசம் எடுக்கணும், அதுக்கு நேரத்தை செலவழிக்கணும். எப்பயுமே டிவி ஆன் பண்ணி உட்காந்துக்கிட்டு அந்த மெ-, மெகா சீரியலே பார்த்துட்டீங்கன்னா உருப்படவே மாட்டோம். நான் ஓங்கி சொல்றேன், உருப்படவே மாட்டோம், முன்னேற்றமே வராது. டிவியில உட்காந்து செல்போன்ல உட்காந்து பலவிதமான காரியத்தை நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னேற்றம் வரவே வராது. செத்தா பரலோகத்துக்கு வேணா போல போய் சேரலாம். பூலோகத்துல ஒரு ஆசீர்வாதம் என்ன செய்யாது, இருக்காது, ஒண்ணு இருக்காது, தொடச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். ஆகவே உங்க நேரத்தையும் காலத்தையும் தேவனை அறிகிற அறிவுக்காக என்ன செய்யுங்கள், செலவிடுங்கள். உங்க குடும்பம் தலை துவங்க ஆரம்பிக்கும், வாழ்வடைய ஆரம்பிக்கும், ஐஸ்வர்யங்கள் வந்து பலிக்க ஆரம்பிக்கும். புத்தி கெட்டாத காரியங்கள், ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்வார், செய்வார். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் இதை சொல்லுகிறார் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பேதுரு மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய யோ பாருங்க பவுலும் கூட அவர் அப்படித்தான் எழுதுகிறார் சபைக்கு, அவர் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் மாத்திரமல்ல, நாங்களும் டெய்லி உங்களுக்காக அதுக்காக தான் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்க சப பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் பிரகாசம் உள்ள மனக்கண்களை தாரும், உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞான அறிவை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் இந்த ஜெபம்தான். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இதை வாஞ்சியுங்கள். எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களை தேடி என்ன செய்ய ஆரம்பிக்கும், வர ஆரம்பிக்கும். ஆகவே பண விஷயத்திலே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் தேவன் இன்னார் என்கிற ஒரு சரியான அறிவை பாருங்க நான் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தேவன் இன்னார் என்கிற ஒரு வெளிப்பாடு நமக்கு வர வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஏனென்றால் தேவனை அறிகிற அறிவுக்குள்ளே தான் வாழ்வு என்ன செய்திருக்கிறது, அடங்கி இருக்கிறது. ஆமென்.